மேஷம் லக்னம் மேஷம் ராசியில் பிறந்த எல்லோருக்கும் இந்த வாரத்திற்கான இன்று முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான நவக்கிரகங்களின் சஞ்சார அமைப்பின்படி ஏற்படக்கூடிய ராசிபலன்களை பார்ப்போம். மேஷம் ராசியில் பிறந்த உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்கும் ஏழாம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள்ளேயே சுக்கிரன் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறார். சுக்கிரன் உங்களுக்கு தனாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கு அதிபதி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது அதிர்ஷ்டம். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரித்து பொருளாதார நிலை அதீதமாக உயரும். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக பார்வை காரணமாக உங்களுக்கு அற்புதமான பிரமாதமான உங்களுக்கு ஏற்ற நல்ல வாழ்க்கை துணை அமையும். பயணங்கள் சார்ந்த விஷயங்களில் அபரிவிதமான முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் கிடைக்கும். வாழ்க்கை கூட்டாளிகள், தொழில் கூட்டாளிகள், காதல் கூட்டாளிகள் போன்றவர்களுடனிருந்த பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்டநஷ்டங்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளுக்கும் இந்த தருணத்தில் நல்ல தீர்வு கிடைக்கும். சுக்கிரனின் அமைப்பு பார்வை காரணமாக மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு வியாபாரம், தொழில், உத்தியோகம் சார்ந்த பணிகளில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைய உண்டு. இந்த தருணங்களில் மேஷம் ராசியை சேர்ந்த உங்களுக்கு பெருங்கொண்ட பண தன பொருள்வரவுகள் நிறைய கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானம் பலம் பெற்றுள்ளது. எனவே வெளிநாட்டு விஷயங்கள் இந்த வாரத்தில் மிகச் சிறப்பாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. வெளிநாடு செல்ல ஆசைப்படுபவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய கனவுகள் ஆசைகள் பூர்த்தியாகும். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரன் ஏழாம் இடத்திலேயே பயணித்துக் கொண்டு பலமுள்ளதாக மாற்றி அமைக்கிறார். சுக்கிரனின் அமைப்பு மற்றும் பார்வை காரணமாக குடும்பம் அமையாதவர்களுக்கு நல்ல குடும்பம் இனிதாக அமையும். நல்ல வாழ்க்கை துணை அமையும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள், சண்டை சச்சரவுகள் என அனைத்தும் விலகி பாசம், அன்பு, அந்நியோன்யம், கட்டில் சுகம் அதிகரிக்கும். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடம் பலம் பெறுவதால் அபரிவிதமான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதீதமாக சந்திக்க முடியும். பயணத்தொழில் செய்பவர்கள், வண்டி வாகனங்களை வைத்து தொழில் செய்பவர்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து பலப்படுத்துவது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும்.
எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கையில் காசு பணம் இருந்து கொண்டே இருக்கும். சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்படும். செலவுகளை காட்டிலும் அபரிவிதமாக பணவரவுகள் அதிகரிக்கும். இந்த வாரம் முழுவதும் மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சுக்கிரனின் அமைப்பு காரணமாக லட்சுமி கடாட்சம் முழுவதுமாக கிடைக்கும். இதன் மூலமாக மிக பெரிய அளவிலான பெருங்கொண்ட பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் அதிர்ஷ்டயோகங்களையும் கண்டிப்பாக நீங்கள் பார்க்க முடியும். உங்களுடைய உத்தியோகம், சொந்த தொழில், வியாபாரம் போன்றவற்றில் அற்புதமான அருமையான முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் நல்ல நண்பர்கள் அமைவார்கள். அவர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் உண்டு. வியாபாரத்தில் கூட்டாளிகளால் லாபங்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சுக்கிரன் ராசிக்கு 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் அதிர்ஷ்ட அஷ்டலட்சுமிகளும் உங்களை வீடு தேடி வரும். வெகுகாலங்களாக தீராமல் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள், இக்கட்டுகள் போன்ற பலவிதங்களான பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல தீர்வு கிடைத்து முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் அவ்வாறான பிரச்சனைகளை உங்களுக்கு பணவரவுகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சக்திகளும் அதிர்ஷ்டயோகங்களும் சுக்கிரனின் அமைப்பு பார்வை காரணமாக கிடைக்கும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. பணவரவு அதிகரிக்கும். காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெரியோர்கள் பெற்றோர்களுடைய சம்மதத்துடன் காதல் கல்யாணமும் கைகூடும். இந்த காலகட்டத்தில் சூரிய புத ஆதிபத்தியோகம் பலமாக ஏற்படுவதாலும் சுக்கிரனின் அமைப்பு பார்வை காரணமாகவும் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் நல்லபல முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைய கிடைக்கும். கல்வி உயர்கல்வி சார்ந்த பணிகளில் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு இருந்து கொண்டிருந்த மனரீதியான உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வார காலகட்டங்கள் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான காலகட்டங்களாக அமைகிறது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணவரவுகள் பிரம்மாண்டமாக இருக்கும். மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் முழுவதும் உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற மங்களக்காரகன் பூமிகாரகன் நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் விருச்சிகம் ராசியில் தன்னுடைய சொந்த வீட்டில் அபரிவிதமான பலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இதுவரையில் உங்களுக்கு உடல் ரீதியாக மனரீதியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல தீர்வு கிடைக்கும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் கஷ்டநஷ்டங்களையும் நெருக்கடிகளையும் தைரியத்துடன் துணிச்சலுடன் வீரத்துடன் கையாண்டு அவற்றில் காரிய வெற்றிகளை எளிதாக நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் உங்களுடைய ராசிநாதராக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த வாரத்தில் மேஷம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த அவமானங்கள் அவப்பெயர்கள் வீண்பழிகள் அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் சக்திக்கு மீறிய பணிச்சுமைகள் என அனைத்தும் குறையும்.
நல்ல ஆரோக்கிய பலம் இருக்கும். உடல்நல ஆரோக்கிய குறைவால் படுத்தபடுக்கையாக இருந்தவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் எழுந்து நடமாடக்கூடிய அளவிற்கு உடல் பலம் பெறும். இதுவரையில் உங்களுக்கு வெற்றியே கிடைக்காமல் தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த இழுபறியாக இருந்து கொண்டிருந்த காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் உங்களுடைய ராசிநாதராக இருக்கக்கூடிய செவ்வாய் பலமாக தன்னுடைய சொந்த வீட்டில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும். சூரியன் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் புதனோடு சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். இந்த தருணத்தில் அஷ்டமஸ்தானத்திற்குள் சூரிய புத ஆதிபத்தியோகம் பலமாக ஏற்படுகிறது. எனவே சூரியன் 8இல் அமர்ந்திருப்பதால் அந்த அளவுக்கு அதிக அளவிலான சிரமங்கள் இருக்காது. ஏனெனில் புதனுக்கு 8ஆம் இடம் என்பது விதிவிலக்காக அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடம். புதனோடு சூரியன் சேர்க்கை பெற்று 8ஆம் இடத்தில் சூரிய புத ஆதிபத்தியோகம் ஏற்படுவதால் நல்லபல முன்னேற்றங்களும் நன்மைகளும் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம். அங்கு சூரிய புத ஆதிபத்தியோகம் பலமாக ஏற்படுவதால் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக திடீர் யோகத்தின் மூலமாக குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களுக்கு பெருங்கொண்ட பணவரவுகள் இந்த நேரத்தில் உங்களை வந்து சேரும். உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. மேஷம் ராசியில் பிறந்த உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான மிக முக்கியமான இடமான லாபஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை பணவரவுகளை லாபங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பிரமாண்டகாரகரான ராகு சஞ்சரித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டமாகும். என்பது மட்டுமில்லாமல் ராகுவிற்கு வீடு கொடுத்த சனி 12ஆம் இடத்திலும் சனிக்கு வீடு கொடுத்த குரு ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டு சனியை குரு பார்த்து பலப்படுத்துவது சிறப்பு. எனவே மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் தற்போது புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டி அதில் குடியேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் கட்டப்போகும் வீடு பிரமாண்டமானதாக எல்லாவிதமான வசதிகளையும் கொண்டதாக பங்களா போல் கட்டுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் மேஷம் ராசியில் பிறந்த உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் குரு பயணித்துக் கொண்டிருக்கிறார். குரு அதிசாரமாக உச்சநிலையில் வக்கிரகதியில் ராசிக்கு 4ஆம் இடத்திலிருப்பது தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது கூடுதல் சிறப்பு. அவர் நான்கிலிருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானத்தை பார்ப்பதால் வியாபாரம் தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல வளர்ச்சி யோகங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். குரு 8ஆம் இடத்தை பார்ப்பதால் அதாவது 8இல் பயணிக்கக்கூடிய புதனை பார்ப்பதால் 8ஆம் இடத்திற்கான சாதகமற்ற சூழ்நிலைகள் குறைந்து மறையும். 12ஆம் இடத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். என்பது மட்டுமில்லாமல் சுபச்செலவுகளும் முதலீடுகளும் சேமிப்பதற்கான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். குருவின் அமைப்பு பார்வை காரணமாக இந்த தருணத்தில் நீங்கள் சொத்து நிலம் வீடு வீட்டுமனை பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான அத்தியாவசியமான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்து சேமித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைய உண்டு.
குருவின் அமைப்பு மற்றும் பார்வை காரணமாக மேஷம் ராசியில் பிறந்த ஒரு சிலருக்கு புதிய வேலை கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இடமாற்றங்களில் இருந்து கொண்டிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் உண்டு. குடும்பத்தில் சுபநிகழ்வுகள் இனிதாக கைகூடும். தெய்வ கடாட்சம் கிடைக்கும். உங்களுடைய இஷ்டதெய்வம் அல்லது குலதெய்வத்திற்கு பூஜை புனஸ்காரங்களை நேர்த்திக்கடன்களை செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். உங்களுடைய குலதெய்வம் இஷ்டதெய்வத்தால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் ஐஸ்வர்யங்களும் உண்டு. உங்களுடைய முழு திறமைகள் வெளிப்படும். திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்திற்குள் சனி பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி ஏழரை சனி காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு செலவு ஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் குரு ராசிக்கு 12ஆம் இடத்தை செலவு ஸ்தானத்தை சனியை பார்த்து பலப்படுத்துவதால் சனியால் ஏற்படக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் குறையும். இந்த தருணத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வீண் விரய செலவுகள் சுபச்செலவுகளாக மாறும். உங்களுக்கு வித்தைக்கு புத்திக்கு விவேகத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 8ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் 23ஆம் தேதி அன்று பின்னோக்கி உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்திற்குள் நுழைவதும் சிறப்பு. என்றாலும் புதன் 8ஆம் இடத்தில் இருக்கும்போது உங்களுடைய ஆடை ஆபரணங்கள் வழிகளில் சங்கடங்கள் சிரமங்கள் ஏற்படலாம். ஆடம்பர பொருள்கள் அழகு பொருள்கள் விலை உயர்ந்த பொருள்கள் திருடு போவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது சிறப்பு. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு சிரமங்களும் சிக்கல்களும் ஏற்படலாம். கவனத்துடன் இருப்பது நல்லது. மேஷம் ராசியில் பிறந்த உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்தை செவ்வாய் உங்களுடைய ராசிநாதன் பார்த்து கொண்டிருக்கிறார். எனவே பேச்சு விஷயங்களில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லது. 8இல் செவ்வாய் இருப்பதால் சிறு சிறு வழக்குகள் வரலாம். உங்களுக்கு எதிர்பாராத வழக்குகள் வந்தாலும் அவ்வாறான வழக்குகள் அனைத்தும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். ஏனெனில் 8ஆம் இடத்தில் செவ்வாய் சூரியனுடனும் புதனுடனும் சேர்க்கை பெற்று பயணிப்பதால் இந்த தருணத்தில் சூரிய புத ஆதிபத்யோகம் மட்டுமில்லாமல் சூரிய புத மங்களயோகமும் பலமாக உருவாகிறது என்பது அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய யோகமான அமைப்பாகும். இந்த வாரத்தில் சந்திரன் 8ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது மட்டும் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். மற்றபடி சந்திரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களும் முன்னேற்றங்களும் உயர்வுகளும் கண்டிப்பாக கிடைக்கிறது. இந்த வாரத்தை மேலும் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள லட்சுமி தேவியை வழிபடுவது, காமாட்சியம்மனை வழிபடுவது, நல்ல அலங்காரம் செய்யப்பட்ட அம்மன்களை வழிபடுவது சிறப்பு.